திருச்சி மாநகரில் எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த இளைஞரணி மற்றும் மகளிர் அணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி நடைபெற்றது. சட்டத்திற்கு புறம்பாக கல்களை இறக்கி ஊத்தி கொடுக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க கோரி புதிய தமிழகம் கட்சியினர் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
படைப்போம் படைப்போம்
படைப்போம் படைப்போம்.
போதை இல்லா தமிழகம் படைப்போம்.
போதையில்லா தமிழகம் படைப்போம்.
கல்லும் கள்ள மதுவும்.
கல்லும் கள்ள மதுவும்.
டாஸ்மாக் சாராயமும்.
டாஸ்மாக் சாராயமும்.
போதைதான் போதைதான்
போதைதான் போதைதான்.
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம்.
போதை வேண்டாம்.
போதை வேண்டாம்.
கெடுக்கும் கெடுக்கும்
கிடைக்கும் கிடைக்கும்.
தமிழக மக்களை கெடுக்கும்.
தமிழக மக்களை கிடைக்கும்.
வேண்டாம் வேண்டாம் எந்த போதையும் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம். எந்த போதை வேண்டாம்.
செல்லாதே செல்லாதே
செல்லாதே செல்லாதே.
போதை பாதையில் செல்லாதே.
போதையின் பாதையில் செல்லாதே.
போக்கிரி பய சீமான்.
போக்கிரி பய சீமான்.
போக்கிரி பய சீமான்.
போக்கிரி பய சீமான்.
சொன்ன முன்னே போகாதே.
சொன்ன முன்ன போகாதே.
போதையின் பாதையில் போகாதே.
போதையா போகாதே
போகாதே போகாதே
போகாதே போகாதே.
போக்கிரி பய சீமான் முன்னாடி.
போக்கிரி பய சீமான் பின்னாடி.
போகாதே போகாதே
போகாதே போகாதே.
கல்லும் ஒரு போதைப் பொருள்.
கல்லும் ஒரு போதை பொருள்.
குடிகார பயலுக்கு தெரியாது.
குடிக்கிறவனுக்கு தெரியாது.
அமல்படுத்து அமல்படுத்து
அமல்படுத்த அமல்படுத்த.
மது விலக்கை அமல்படுத்து.
அது விளக்கை அமல்படுத்த.
சொல்லாதே சொல்லாதே
செல்லாதே செல்லாதே.
வேற்று காரணம் சொல்லாதே.
வெற்று காரணம் செல்லாதே.
சீமானே சீமானே
சீமானே சீமானே.
உனக்கு மது வேணுமென்றால்.
உனக்கு மது வேணும் என்றால்.
உன் மனைவி பிள்ளைங்களுக்கு ஊற்றிக் கொடு.
உன் குழந்தைக்கு ஊற்றிக் கொடு.
மக்களுக்கு வேண்டாம்.
மக்களுக்கு வேண்டாம்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டாம்.
தமிழக மக்களுக்கு வேண்டாம்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு.
எதிர்க்கட்சியாக இருக்கும் போது.
எதிர்கட்சியா இருக்கும் போது.
மது விலக்கு போராட்டம்.
மது வழக்கு போராட்டம்.
ஆளுங்கட்சி ஆன பின்னே.
ஆளுங்கட்சி ஆன பின்ன.
அதையே வித்து கொண்டாட்டம்.
அதை ஏன் விட்டு கொண்டாட்டம்.
பித்தலாட்டம் பித்தலாட்டம்
பித்தலாட்டம் பித்தலாட்டம்.
என்ன இந்த பித்தலாட்டம்?
திருட்டு ரயில் வந்து பித்தலாட்டம்.
இதுதான் திராவிட மாடலா சாராயம் வித்து சரக்குலதான்.
இதுதான் திராவிட மாடலா. சாராய வித்த சரக்குலதான்.
வாழ்ந்து புரோ வாழ்ந்து புரோதி திமுக குடும்பம்.
வாழ்ந்தது பாரு திமுக குடும்பம்.
சாகிறது சாகிறது தமிழக மக்- தமிழக மக்கள் மட்டும் சாகிறது.
சாகிறது சாகிறது. தமிழக மக்கள் தாடி சாகிறது.
திராவிட திராவிட பேசி வந்தாலும்.
திராவிடம் பேசி
தமிழன் சொல்லி வந்தாலும் போதையை விடமாட்டோம்.
தமிழன் சொல்லி வந்தாலும் போதையை விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
போதையை விடமாட்டோம்.
போதையை விடமாட்டோம்.
புதிய புதிய தமிழகம் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
ஒழிப்போம் ஒழிப்போம்
ஒழிப்போம் ஒழிப்போம்.
மது போதையை ஒழிப்போம்.
மது போதையை ஒழிப்போம்.
புதிய தமிழகம் ஒழிக்கும்.
புதிய தமிழகம் ஒழிக்கும்.
தடை செய்யப்பட்ட போதையை
தடை செய்யப்பட்ட போதையை
தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை
தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை இறக்கி கொடுத்து சீமானே.
இறக்கி கொடுத்த சீமானே. அறிவில்லையா அறிவில்லையா?
ஊட்டி கொடுத்த சீமானே.
இறக்கி கொடுத்த சீமானே.
இறக்கி கொடுத்த சீமானே.
ஊட்டி கொடுத்த சீமானே.
ஊட்டி கொடுத்த சீமானே.
ஆமை கறி தின்னதாலே
ஆமை கறி தின்னதாலே
அறிவு கெட்டு போச்சுதோ.
அறிவு கட்டி போச்சதா?
தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை ஊட்டி கொடுத்த சீமானே.
தடை செய்யப்பட்ட போதை பொருளை ஊட்டி கொடுத்த சீமானே.
கல் இறக்கிய சீமானே.
கல் இறக்கிய சீமானே.
கைது செய் கைது செய்.
கைது செய் கைது செய்.
காவல்துறையை கைது செய்.
காவல்துறையை கைது செய்.
கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
காவல்துறையை கேட்கவில்லையா?
காக்கவில்லையா கேட்கவில்லையா?
பார்த்தீர்களா பார்த்தீர்களா சீமான் கல் இறக்கினதை பார்த்தீர்களா?
பார்த்தீர்களா பார்த்தீர்களா? சீமான் கல்ல இருக்கிறத பார்த்தீங்களா?
தெரியவில்லையா தெரியவில்லையா
தெரியவில்லையா தெரியவில்லையா?